கொஞ்ச நாளாவே சோஷியல் மீடியா ஃபுல்லா அன்பேவா சீரியல் முடிவுக்கு வரப்போற செய்தி தான் தொடர்ந்து பரவிட்டு இருக்கு. இதுக்கு இப்போ அன்பேவா சீரியல்ல நடிக்கிற நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் சில விஷயங்களை ரொம்பவே சோகமா சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில சூப்பரா டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் அன்பேவா சீரியல். இந்த அன்பேவா சீரியல் இதுவரையும் 955 எபிசோட தாண்டி சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. பூமி சீரியல்ல இல்லாதப்ப கூட ஓரளவுக்கு நல்லா தான் போகுதுன்னு சொல்லியே ஆகணும். அன்பேவா இப்போ விறுவிறுப்பா ஒளிபரப்பாயிட்டு இருக்க நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வர போற செய்தி தான் தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ கண்மணி கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஸ்ரீ கோபிகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீரியல் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிவுக்கு வர போறதை நினைச்சா மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் நான் இப்ப இந்த சீரியலுக்கு வந்தாலும் அதுக்குள்ள எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிடைச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்கல. போக போக தான் இந்த சீரியலை மக்கள் விரும்பி பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு காரணம் டெல்னா அவங்க தான். டெல்னா பூமி கேரக்டர்ல சூப்பரா நடிச்சனால தான் இந்த சீரியல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுச்சுன்னு சொல்லியே ஆகணும். இந்த சீரியல்ல வருண் பூமிகாக்காகவே ஏகப்பட்ட ரசிகர்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம டெல்னா இருந்தப்போ சீரியல் ரொம்பவே நல்லா போச்சு. டெல்னா இப்போ சீரியல்ல இல்லாதது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமா தான் இருக்கு. ஆனா இப்போ கொஞ்ச மாசமாவே கதைக்களம் ரொம்ப மந்தமா தான் போயிட்டு இருக்கு. டிஆர்பி ரேட்டிங்ஸ் முன்ன மாதிரி நல்ல ரேட்டிங்ஸும் எடுக்கிறது இல்ல. அதனால இப்போ இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துடலான்னு சேனல் தரப்பு முடிவெடுத்துட்டாங்க. இந்த சீரியலோட முடிவு உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு நம்புறோம். சீரியலோட கிளைமேக்ஸ் பத்தி வர நாட்கள்ல உங்களுக்கே தெரிய வரும். அது வரைக்கும் நீங்க உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து இந்த சீரியலுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரமே உங்க எல்லாரையும் வேற ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ அன்பேவா சீரியல் முடிவுக்கு வர போறதை பத்தியும் ஸ்ரீ கோபிகா சொல்லியிருக்க இந்த விஷயங்கள்லாம் பத்தியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.